நவீன் பேட்டிங்க. 2 சிக்ஸ் அடிச்சிட்டாரு. ஆர்டிக் சிக்ஸாக மாறுமா? ஆர்டிக் தான் நினைக்கிறேங்க. ஆர்டிக் தான் நினைக்கிறேன்.
மீண்டும் 6.
ஆர்டிக்குங்க, ஆர்டிக் சிக்ஸுங்க. பேட்டிங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மேட்சுங்க. ரெண்டாவது மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஜெயிண்ட் வாரியர்ஸ்க்கும் பிஎஸ்சிசிக்கும் வந்து ரெண்டாவது மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மணி வந்து போலிங் போடுறாங்க. ரமேஷ் வந்து பேட்டிங் பண்ணுறாங்க. Ramesh Suresh.
First ball.
First ball.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட்டுங்க, டாட். ரெண்டாவது பாலை வந்து மணி போடுறாருங்க. ஷாட்டுங்க. பா, சிக்ஸா கேட்சா?
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட ஷாட்.
சிக்ஸுங்க, சிக்ஸுங்க. பா, சரியான ஷாட்டுப்பா. ஷாட்டுங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட அடி.
ஃபோருங்க, ஃபோர்.
4.
அடுத்த பால் ஃபோருங்க.
பாலா, இங்க மெடல்லாம் எங்கிறா இருக்கு?
ஃபோர்த்து பால். செம பாலுங்க. டாட்டுங்க.
அனைத்தும் கேட்க.
அஞ்சாவது பால். ஓ, செம்ம பாலுங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
பா, லாஸ்ட் ஒன் பால்.
அறிவு களத்துல இறங்கிட்டாப்ல. டாட்டை போட்டு விடுங்க.
ஷாட்டுங்க. கேட்சா மாறுமா? கேட்ச் இல்லைங்க. 1 ரன்.
ஒரு ரன் மட்டுமே. ஓவர்.
விவேக் வந்து பார்த்தீங்கன்னா போலிங் போடுறாருங்க. ரெண்டாவது ஓவர் போடுறாரு. ரமேஷ் எதிர்கொள்கிறாரு. ஃபஸ்ட்டு பாலே கொலை ஷாட்டு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட ஷாட்.
சிக்ஸுங்க. பா, ரெண்டாவது பாலுங்க. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. செகண்ட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
என்ன சிங்கிளா?
2 ரன்கள்.
2 ரன்னுப்பா. தேர்ட் பால். ஓ, டாட்டுங்க. சூப்பர் பாலுங்க. மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேனு.
சிறந்த பந்து.
ஃபோர்த்து பால். டாட்டுங்க.
சிறந்த பந்து வீச்சு.
ஃபோர்த் பால்னு நினைக்கிறேன். ஷாட்டுங்க,
செம ஷாட்டுங்க. 6.
சிக்ஸு போயிடுச்சுப்பா. பா, ஃபிஃப்த்து பாலா சிக்ஸ்த்து பாலான்னு சரியா ஞாபகம் இல்லையா? அச்சோ, ஷாட்டுப்பா. நான் சிங்கிளா?
சிறந்த ஷாட்.
சிங்கிள் தான் நினைக்கிறேன்.
ஒரு ரன் மட்டுமே.
மணிஷ் வந்து பவுலிங் போடுறாரு. அதை எதிர்கொள்கிறாரு வந்து ரமேஷுங்க. Third over first ball. Oh, leg bye, அவுட்டுங்க.
Run out. Run out என்று
நாட் அவுட்டாங்க. லெக் பையாங்க. லெக் பைக்கு வந்து ரன்ஸ் இல்லைன்றதுனால வந்து லெக் பை வந்து not out சொல்லிட்டாங்கங்க. அவுட்டு கிடையாதான். மணிஷ் ரெண்டாவது பாலை போடுறாருங்க. ரமேஷ் ஆடுறாருங்க. ஆ, டாட்டுங்க.
சிறந்த பந்து வீச்சு.
ஷாட்டுங்க.
செம ஷாட்டுங்க.
சிக்ஸுங்க.
6.
பா, ஷாட்டுப்பா. ரமேஷ் பயங்கரமாக ஆடிட்டு இருக்காருங்க.
குட்டிக்கு வேற காதை கடிக்குது. நீங்க வந்து ப்ரெஷரை குறைங்கண்ணே.
ஷாட்டுங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட அடி.
சிங்கிள் தான்.
சிறந்த கலப்பணியின் மூலம் ஒரு ரன்கள் மட்டுமே.
மூணாவது ஓவருக்கு தாங்க இப்போ சுரேஷ் வந்து பேட்டிங்கே வந்திருக்காரு. பால் வைடா? டாட் பாலுங்க.
சிறந்த பந்து.
டாட். செம பால்.
ஓவர்.
தேர்ட் ஓவர் முடிஞ்சிச்சு. நாலாவது ஓவர் வந்து கிஷோர் போடுறாருங்க. அதை வந்து தினேஷ் எதிர்கொள்கிறாரு. தினேஷ் ரமேஷ், சாரி நேமை மாற்றி சொல்லியிருக்கேன் முன்கூட்டியே. ஃபஸ்ட்டு பால் ஒய்டுன்னு நினைக்கிறேன். பேட் ஆட்டிருக்கு. பேட்டு போலங்க. 1 ரன். ரமேஷ் ரெண்டாவது பாலை எதிர்கொள்கிறாருங்க. ஷாட்டுப்பா. ஐயோ, சிக்ஸுப்பா.
சிறந்த shot.
அது எங்கேயோ போய் விழுதுப்பா அது. பா, ரமேஷ் டாட் பாலுங்க.
AK boys, AK boys dream warriors toss போடுவாங்க.
டாட் பாலுங்க.
சிறந்த பந்து வீச்சு.
அவுட்டுன்னு நினைக்கிறேன்.
அவுட்.
அவுட்டுப்பா.
Run out.
டாட்டுங்க. இன்னும் ரெண்டே பால் தாங்க. Last 2 ball first half. Out, out, clean அவுட்டுங்க.
Out. சிறந்த பந்து வீச்சு.
தினேஷ் அவுட் ஆகி வெளில போகிறாருங்க. லாஸ்ட் 1 பாலுக்கு வந்து இன்னொரு பேட்ஸ்மேன் வர்றாரு.
கிஷோர் ஓவர் போடுறாரு. லாஸ்ட் ஒன் பால் கேட்சுன்னு நினைக்கிறேன். இல்லைப்பா.
2 ரன்கள் தான்.
அடப்பாயிலா, காமெடியாக போயிட்டுருக்கு.
சிறந்த ஓட்டங்க. 3 ரன்னு.
போ, 3 ரன்னு.
3 3.
ஜெயிண்ட் வாரியர்ஸ் பேட்டிங் வராங்க. 45 அடித்தா வின்னு. ரவி பேட்டிங் இப்போ ரவி ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. போலிங் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ்ங்க.
ஆட்டத்தின் முதல் பந்து
First one ball dot.
நல்ல பந்துங்க, சிறந்த பந்து.
First ball டாட்டுங்க. Giant Warriors Ravi second ball meet பண்ணுறாருங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
சிங்கிள். பட் ஆனால் நோ பால் கொடுத்துருக்காங்க.
உதயா சிரிக்க வேணாம் ப்ளீஸ்.
நோ பால் அப்ளை பண்ணிட்டாங்க. லாஸ்ட் பால் நோ பாலுன்றதுனால ஃபஸ்ட் ஓவர் செகண்ட் பால் ரிப்ளேங்க. கிஷோர் போலிங் போடுறாருங்க. நோ பால் அப்ளை பண்ணி வெளில போயிட்டாங்க அவங்க.
நாங்க நடுவர் சொல்றதாங்க.
செகண்ட் பால் ஒய்டுன்னு நினைக்கிறேன்.
அகல பந்து.
ஆ, டாட்டுங்க.
நல்ல பந்து வீச்சு. டாட் பால்.
45 அடித்தா வேணுங்க. ஒய்டுன்னு நினைக்கிறேன்.
அகல பந்து.
2 பால் தாங்க கம்ப்ளீட் ஆகிருக்கு இந்த ஓவர். டாட் பாலுங்க. 3 பால் அப்பு.
No ball.
No ball ஆயிடுச்சுங்க. போலர் இல்லை போல்.
ப்ரோ ப்ரோ வாங்க, அம்பையர் கரெக்டா பாப்பாரு.
No ball.
நடுவர்ட்ட வாக்குவாதம் வேண்டாம்.
கிஷோர் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. அவருக்கு நல்ல சான்ஸுங்க. நோ பாலாகவே வந்துட்டுருக்கு. கிஷோர் ஒய்டு.
அகல பந்து.
ஏகப்பட்ட ஒயிட் வந்துருச்சுப்பா. ஷாட்டுங்க. நான் கேட்சா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
அவுட்டுங்க. ஃப்ரீ ஹிட்டா? ஃப்ரீ ஹிட் not அவுட்டுங்க. ரவி திரும்ப ஸ்ட்ரைக்கு வந்திருக்காரு. கேட்ச், விக்கெட்டுங்க.
சிறந்த கேட்சுங்க, நல்ல catch.
Super wicket bro. Ravi out ஆகிட்டு போய் வெளில போகிறாருங்க. மணி வந்துட்டாருங்க. அடுத்தது ஜெயிண்ட் வாரியர்ஸுக்காக மணி வந்து இறங்கியிருக்காரு. ஓ
சிறந்த களப்பணி.
டாட்டுங்க. மணி பேட்டிங். ஆ கேட்சுன்னு நினைக்கிறேன்.
அடிக்கப்பட்ட பந்து
அவுட்டுங்க. சூப்பர்.
ஓரப்புங்க.
மணி அவுட் ஆகிட்டார். ஃபஸ்ட்டு ஓவர் முடியுதுங்க. ஒரு ஓவருக்கு 6ங்க. 45 அடித்தா வின்னுங்க. 39 அடிக்கணுங்க 3 ஓவருக்கு. 18 பாலுக்கு 39ங்க. பூபதி போலிங் போடுறாருங்க. Second over first ball Kishore ஆடுறாருங்க. அதை ஷாட்டுங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
என்ன சிங்கிள் தாங்க. பூபதி செகண்ட் பால் போடுறாரு. ஒரு ரன்னுங்க ஒரு பாலுக்கு. ஷாட்டுங்க.
நல்ல ஷாட்டுங்க.
சிக்ஸுங்க.
சிக்ஸ்.
ஓ சரியான சிக்ஸு. நவீன்ங்க ரெண்டாவது பால் சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. Third ball, second over third பாலுங்க. கிஷோர் பவுலிங் போடுறாரு. நவீன் பேட்டிங்க. ஷாட்டுங்க. கேட்சுன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிக்ஸுப்பா. ஓ தொடர்ந்து ரெண்டாவது பால் சிக்ஸுப்பா.
6 ரன்கள்.
நவீன் சரியான பேட்டிங்க.
கீழே வந்துருச்சு பாரு.
பூபதி மூணாவது பால் டெலிவரி பண்ண போகிறாரு. சாரி, நாலாவது பால் டெலிவரி பண்ண போகிறாரு. நவீன் பேட்டிங்க. 2 சிக்ஸ் அடிச்சிட்டாரு. ஆர்டிக் சிக்ஸாக மாறுமா? ஆர்டிக் தான் நினைக்கிறேங்க. ஆர்டிக் தான் நினைக்கிறேன்.
மீண்டும் 6.
ஆர்டிக்குங்க. ஆர்டிக் சிக்ஸுங்க. பேட்டிங்க. நவீன் ஆர்டிக் சிக்ஸ் அடிச்சிட்டாருங்க. ஓ நாலாவது பால் ஷாட்டுங்க.
சிக்ஸுங்க.
ஐயோடா.
அடிச்சாருங்க. தொடர்ந்து ஹாட்ரிக்கு.
பா, 4 சிக்ஸு பிடிச்சுங்க. லாஸ்ட் ஒன் பால், சிக்ஸுப்பா, அதுவும் சிக்ஸுப்பா. இல்லைப்பா, சிக்ஸ் இல்லை, ஃபீல்டிங், நல்ல ஒரு ஃபீல்டிங்காங்க.
சிறந்த ஃபீல்டிங் மூலம் ஒரு ரன் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும்தான். இந்த ஓவரில் ஸ்கோரை ஏற்றிட்டாருங்க.
2 ஓவருக்கு 13 ரன்கள் அடித்தால் வெற்றி பெறலாம் ஜெயிண்ட் வாரியர்ஸ்.
32ங்க. 12 பாலுக்கு 13 ரன்னு தாங்க. இன்னும் ரெண்டே ஓவர். இந்த ஓவர் போட்டு பொழந்துட்டாருங்க. 4 சிக்ஸுங்க. மேட்சை முடிச்சிட்டாருங்க.
ரொம்ப அது வேற.
Diwakar bowling. First ball, third over first ball அவுட்டுன்னு நினைக்கிறேன். அவுட், அவுட், அவுட்டுன்னு நினைக்கிறேன். பார்ப்போமா, நம்ம ஒரு ரிப்ளை பண்ணிவிடுவோமா? லைட்டாக ஒரு சின்ன ஆர்குமெண்ட் இருந்தது. நெக்ஸ்ட் பால், கீப்பர் கேட்ச் ஆகி அவுட் ஆகி வெளில போயிட்டாருங்க. நெக்ஸ்ட் பால்
சிறந்த பந்து வீச்சு.
டாட்டுங்க. ஒய்டு,
வைடுங்க.
ஒய்டு.
அகலப்பந்து,
10 பாலுக்கு 10 அடிக்கணுமா? ஒய்டுப்பா.
அகலப்பந்து.
சிங்கிள்னு நினைக்கிறேன். சரியான பாலுங்க அது.
ஒரு ரன்கள்.
ஓகே, 9 பாலுக்கு 8 அடிக்கணுங்க. கிஷோர் பேட்டிங்கு. 9 பாலுக்கு 8. பேட்டிங் கேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
கேட்சுங்க, அவுட்டுங்க. கிஷோர் அவுட்டுங்க. 8 பாலுக்கு 8. மதன் பேட்டிங்க. 8 அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ என்னமோ திடீர்னு 7ங்கிறானுங்க. பால் ரைட், ஓவரப்பு.
ஓரப்பு ஒரு
ஐயோ, ஒய்டுக்கெலாம் ரன் இல்லையா? ஒய்டு.
அகலப்பந்து.
Second ball batting.
ஒரு அவுட்டுங்க.
அவுட்டுங்க.
ஒரு ரன்.
ஒரு ரன் தான்.
ஒரு ரன் மட்டும்.
ஆ, பேட்டிங்ப்பா. என்ன சிங்கிளா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்.
ஆ, ஒரு ரன்னுப்பா.
4 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும்.
4 பாலுக்கு 6. 4 பாலுக்கு 6 ரன்னு. பேட்டிங்க. நான் சிங்கிளா?
சிறந்த ஒரு பந்து வீச்சு இரண்டாக மாறுமா? ஒரு ரன்.
ஒரு ரன்னு தாங்க. 3 பாலுக்கு 5 அடிக்கணுங்க.
3 பாலுக்கு 5 ரன் அடிக்கணும்.
3 பாலுக்கு 5 அடித்தா வின்னுங்க. ஆ,
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
சிங்கிள் தாங்க. 2 பாலுக்கு 4 ரன்னுங்க.
ஒரு ரன்.
பேட்டிங்க.
நம்ம Sunday boys கூல் ட்ரிங்க்ஸ் வழங்கிய ட்ரிபிள் ஆர் ஆர்ஆர்ஆர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேட்ச்னா அவுட்டுங்க. அவுட்டுங்க. லாஸ்ட் 1 பாலுக்கு 4 ரன் அடிக்கணுங்க. 4 விக்கெட் ஆயிடுச்சுங்க. ஓ, மேட்சே வின் பண்ணிட்டானுங்க.